நூல் போட்டிருக்கிறோம், அதுல கூடுதல் வருது, நீங்க பாத்துக்கலாம்.
என் பேர் ஜெயந்தி, போகநல்லூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஒரு குடும்பம் இந்துக்களாக இருந்து Islam த்துக்கு மாறும்போது பெண்ணை வந்து கொடுக்குறாங்க, அதே பெண்ணை எடுப்பாங்களா?
ஒரு குடும்பமாக Islam த்துல வரும் பொழுது பெண்ணை வந்து கொடுக்குறாங்க, முஸ்லிமா வந்து ஒரு கொடுக்குறாங்க, ஒரு பெண்ணை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் இதே கேள்வியை வேற ஒரு ஊர்ல மாத்தி கேட்டாங்க. எப்படி கேட்டாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து பெண்ணை எடுத்துடுறீங்க, உங்க பொண்ணை வந்து Islam த்துக்கு வர்ற குடுப்பியலான்னு கேட்டாங்க. அப்ப இது என்னன்னு கேட்டா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பொறுத்த கேள்வி இது. இவங்க இந்த மாதிரி ஒண்ணு பார்த்திருக்கிறாங்க, இவங்க அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்து இப்படி கேட்கறாங்க. இன்னொரு ஊர்ல என்ன நடக்குது, உங்க பொண்ணை மட்டும் நீங்க என்ன செய்றீங்க, உங்க ஆளுகளுக்காக கொடுத்துக்கிறீங்க, மாப்பிள்ளையை மட்டும் என்ன செய்றீங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. எங்க மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும்ங்க, ஒரு கொள்கையை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னா தாராளமா பொண்ணு கொடுக்கலாம், பொண்ணு எடுக்கலாம். அப்படி காலம் உலகம் பூரா எல்லா பக்கத்தையும் நடந்து நடைமுறையில் இருக்கிறது. உங்க ஊர்ல பர்டிகுலர் எங்கேயாவது அப்படி இல்லாம இருக்குமையானால், எங்களுடைய கவனத்தை நீ கொண்டு வந்தீர்களேயானால் அந்த ஊர்ல நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து அந்த மக்களுக்கு புரிய வைத்து Islam த்தில் அப்படிலாம் பார்க்க கூடாது, யாரா இருந்தாலும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் அவங்கள பொண்ணும் கொடுக்கலாம், பொண்ணு எடுக்கலாம், பிறப்பின் அடிப்படையில் எந்த ஏற்றத்தாலும் கிடையாது அப்படின்னு சொல்லி விலைக்கு நாங்கள் சரிப்படுத்துவோம். எங்க மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. நடைமுறையிலையும் பல ஊர்களில் இருக்கிறது. ஒன்னு ரெண்டு ஊர்களில் எங்கேயாவது அந்த கோளாறுகள் இருக்கலாம். இருந்தா அது என்ன செய்யலாம், நாங்க சரி பண்ணக்கூடிய கோளாறு தான். எங்களுக்கு சுட்டி காட்டினீர்களே ஆனால் நாங்க சரி பண்ணுவோம்.
ஊர் வீராணம், பேரு ஜானகி. அதாவது அந்த முஸ்லீம்ல வந்து கணவர் இறந்தா 40 நாள்னு உள்ள வைக்கிறாங்க வயசாளிங்களை. கல்யாணம் பண்ணி விவாகரத்தாகி அவங்கள ஏன் 40 நாள் உள்ள வைக்கணும்? அதனுடைய விளக்கம் தெரியணும்.
சரி, அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள்ல கணவர் இறந்து விட்டார், மனைவியை வந்து 40 நாள் உள்ள வச்சிடுறாங்க, இது சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. அது 40 நாள் என்பது கிடையாது, இருந்தாலும் அது என்னங்கிறத விளக்கிறோம். அதாவது ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றாங்க, வாழும்போது கணவன் இறந்துடுறான். இறந்த பிறகு இந்த பெண்ணு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணணும்ல. இந்த ஆண் எப்படி மனைவி இறந்துட்டா வேற கல்யாணம் பண்ணுவானோ அது மாதிரி கணவனை பறி கொடுத்த அந்த பெண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணணும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, புருஷன் இறந்த உடனே கல்யாணம் பண்ணக்கூடாது. புருஷன் இன்னைக்கு செத்தா நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. நீ என்ன பண்ணணும், உன்னுடைய கருவுல முந்தைய புருஷனுடைய வாரிசு இல்லை என்பதை தெளிவாக நிரூபிச்சுட்டு நீ கல்யாணம் பண்ணணும். அப்படி பண்ணல என்று சொன்னா இந்த புதுசா வர்றவன் இருக்கான்ல, அவன் என்ன செய்வான், சந்தேகப்பட்டு இருப்பான், இது ஏன் பிள்ளையா இருக்குமா, அந்த அவனுக்கு பிறந்ததா இருக்குமா அப்படின்னு அதை குழப்பிக்கிட்டு என்ன செய்யும், குடும்பத்துல சிக்கல் உண்டாகி போயிடும். அது போக முந்தைய கணவனுடைய வாரிசை வயிற்றுல சுமந்தாங்கன்னு வைங்க, அந்த குழந்தைக்கு அந்த கணவனுடைய சொத்துல பங்கு கிடைக்கும்.
இன்னொரு ஒருத்தர் வாழ்க்கை நடத்திட்டாங்க, அவனோட கடைசியா உறவு கொண்டிருக்கிறாங்க. அப்ப கருவுல ஒரு குழந்தை உண்டாகி போச்சு. இவங்க வந்து அதை காட்டிக்கிறாம வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இந்த புள்ள அவன் புள்ளண்டு ஆயிரும். புதுசா கல்யாணம் பண்ணாங்களே அவன் புள்ளேன்னு உலகத்துக்கு ஆயிரும். இப்ப இந்த சொத்துல இருந்து குழந்தைக்கு பங்கு இல்லாம போயிரும். அதனால Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கணவன் இறந்த பிறகு பெண்கள் என்ன செய்யணும்னா, அவங்க கர்ப்பிணியா இருந்தாங்கன்னு சொன்னா, கர்ப்பிணியாக இருந்தால் பிள்ளை பெறும் வரை மறுமணம் செய்யக்கூடாது. அதாவது இன்னைக்கு கல்யாணம், இன்னைக்கு கணவன் இறந்துட்டான், 7 மாசம் கர்ப்பமா இருக்கிறாங்க, இன்னொரு 3 மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அவங்க 6 மாசம் கர்ப்பமா இருக்கிறாங்க, இன்னொரு 4 மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது. 3 மாசம் கர்ப்பமா இருக்கிறாங்க, இன்னொரு 7 மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்ப அந்த குழந்தையை பெற்று எடுத்து விட்டு தான் அந்த குழந்தைக்கு தகப்பன் யாரும் டிக்ளேர் பண்ணிட்டு தான் அந்த குழந்தைக்கு சேர வேண்டிய உரிமைகள் எல்லாம் பெற்றுக் கொடுத்துட்டு தான் மறுமணம் செய்ய வேண்டும். இது குழந்தை இருந்தால் இந்த நிலைமை. சில நேரத்தில் ஒரு நாள்ல கூட இது முடிஞ்சிடும். ஒரு நாள்ல எப்படி, இன்னைக்கு புருஷன் செத்தான், நாளைக்கு ஒரு பிள்ளை பெற்றுவிட்டான், நிறைய மாத கர்ப்பிணியா இருந்தா நாளைக்கு தான் பிரசவ வலி வந்து நாளைக்கு பிள்ளை பெற்று போடுறான். இன்னைக்கு புருஷன் சாவுறான், நாளைக்கு செத்துட்டான்னு வைக்கலாம், நாளை கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். இவளுக்கு 40 நாளோ ஒரு மாசமோ 4 மாசமோ தேவையில்லை. இன்னைக்கு கணவன் இறக்கிறான், நாளைக்கு அவள் வந்து பிள்ளையை பெற்று விட்டாள் என்று சொன்னால் நாளை கழிச்சு அவளுக்கு மறுமணம் செய்வதற்கு தடை இல்லை. இந்த மாதிரி திருமணம் செய்யாமல் இருக்கக்கூடிய காலத்திற்கு பேரு இதான்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணாம இருக்கணும், ரூம்ல அடைஞ்சு இருக்கிறது அல்ல. அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு மறுமணத்தை பத்தி பேசக்கூடாது. அப்படி இல்லைன்னு வைங்க, கல்யாணம் கணவன் இறந்துட்டான், கரு இருக்குதா இல்லையான்னு தெரியல, அப்ப 4 மாசம் 10 நாள் அவங்க வெயிட் பண்ணணும். கரு இருந்துச்சுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சா புள்ள பெற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கரு இல்லைன்னு தெரிந்தால் 4 மாசமும் 10 நாளும் ஏற்கனவே 130 நாள் அவங்க என்ன செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. 130 நாள் காத்திருந்து 131வது நாள் அவங்க என்ன செஞ்சுக்கலாம், அடுத்த மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு Islam சொல்லுது. இது கூட ஏன் சொல்லுதுன்னு கேட்டா, கரு இருக்குதா இல்லையான்னு தெரியறதுக்கு ஒரு மாசம் போதுமே. ஒரு மாசத்துல மென்சஸ் நின்று போச்சுன்னு சொன்னா கரு இருக்குன்னு அர்த்தம். மென்சஸ் வந்துகிட்டு இருந்தா கரு இல்லைன்னு அர்த்தம், கண்டுபிடிச்சு போடலாம். அப்ப ஏன் 4 மாசம் 10 நாள்னு கேட்டா உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு டிக்ளேர் பண்ணணும். ஒரு மாசத்துல வயிற்றுல ஒண்ணும் தெரியாது, 2 மாசத்துல வயிற்றுல ஒண்ணு அடையாளம் தெரியாது. 4 மாசம் 10 நாளுங்கிற அந்த கணக்குல கணவனுடைய குழந்தை இருந்து மறைச்சு கூட போய் சொல்லலாம்ல, வயிறு காட்டி கொடுத்துரும். வயிறு சாதாரணமா இருந்தா என்ன செய்வாங்க, முந்தைய கணவனுடைய குழந்தை வயிற்றுல இல்ல, இப்ப அவங்க சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவாங்க. இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு அது நரகம் தான். அது இவனுக்கே பெற்ற பிள்ளையா இருந்தா கூட குறை மாசம் கூட பிள்ளை பெற்றுடலாம்ல. 10 மாசத்துல பெறணும் சட்டம் கிடையாது, 9ல கூட பெறலாம், 8ல கூட குறை மாச பிரசவம் நடந்துடும். இவன் பிள்ளையா இருந்தா கூட என்ன நினைப்பான்னு கேட்டா, இல்ல நம்ம பிள்ளையா இருக்காது, மூக்கு அவன் மூக்கு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னான்னு வைங்க, இந்த பிள்ளை மேல பாசம் செலுத்த மாட்டான், வாழ்க்கை நரகமா போயிடும். அப்ப அந்த வாரிசுகளுடைய பாதுகாப்புக்காக Islam என்ன செய்யுதுன்னு கேட்டா, கற்பமாக இருந்தால் புள்ள பெற வரைக்கும் கல்யாணம் பண்ணாத, கற்பமா இல்லைன்னு சொன்னா 4 மாசம் 10 நாள் வெயிட் பண்ணி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்க. இந்த காலத்துக்கு பேர் தான் இதுதான். ஆனா எங்க ஆளுக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முஸ்லீம்கள்ல புருஷன் இறந்த உடனே ஒரு இருட்டறையில கொண்டு வச்சு போடுறாங்க பல கிராமங்கள்ல. இந்த கடையநல்லூர்ல இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த அம்மா கேட்கறாங்க, இருட்டறையில கொண்டு வச்சு யாரும் பார்க்க கூடாது, கண்ணாடி பார்க்க கூடாது, ஆம்பளைய பார்க்க கூடாது, ஆம்பளை பிள்ளைய பார்க்க கூடாது, கர்ப்பிணியான பெண்ணை பார்க்க கூடாது. வயிற்றுக்குள்ள ஆம்பளை பிள்ளை இருந்தா அப்படி வயிற்றுக்குள்ள ஆம்பளை பிள்ளை இருந்துருமா, அதனால கர்ப்பிணியான பெண்ணை கூட என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. இப்படியாக எக்கச்சக்கமான கெடுபிடிகளை Islam த்துல சொல்லாத காட்டுமிராண்டித்தனமான எங்க மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய கெடுபிடிகளை பல ஊர்கள்ல இந்த மாதிரி செய்யறாங்க, அடைச்சு வைக்கிறாங்கன்னு கேட்டாங்களே 40 நாள், அதுதான் அவங்க கேட்கறாங்க. இந்த அடைச்சு வைக்கிறதெல்லாம் Islam த்துல கிடையாது. கல்யாணம் பண்ணாம இருக்க வேண்டும் 4 மாசம் 10 நாள். புருஷன் இறந்த பிறகு அடுத்த கல்யாணம் பண்ண நினைத்தீர்களே ஆனால் உடனே பண்ணிவிடாதீங்க, உங்களுக்கு நல்லது இல்லை, உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, அது உங்க பிள்ளைக்கு சேஃப்டி கிடையாது. 4 மாசம் 10 நாள் கழிச்சு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் அலங்காரம் செய்யக்கூடாது. இந்த 4 மாசம் 10 நாளோ அல்லது ஒரு மாசமோ அந்த பிள்ளை பெற வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நகை நட்டு போட்டு ஜோடிச்சு மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு அடிச்சு நிற்க கூடாது. இந்த கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா அதை தூண்டக்கூடியது இருக்கக்கூடாதுல்ல. கல்யாணம் பண்ணிடாதீங்க. கல்யாணத்தை தூண்டக்கூடிய வகையிலான அலங்காரங்களை விட்டு விடுங்கள். இவ்வளவுதான் எங்க மார்க்கத்தில் இருக்கிறது. இதை விளங்காம எங்கள்ல உள்ள சில பேரு புருஷன் இழந்த பெண்ணை கொண்டு அடைச்சி வச்சு ஏறக்குறைய ஜெயில் மாதிரி அந்த மாதிரி பல ஊர்ல செய்யறாங்க. இந்த ஊர்ல இருக்குன்னு நினைக்கிறாங்க. இருக்கதான் இருக்க போய் தானே கேள்வி வருது. இருந்தா மாத்திக்கிறேன் கேள்வி கேட்கறாங்கல்ல, யோசிச்சு பாருங்க. ஏன் நம்ம பைத்தியக்காரத்தனம் பண்றோம்? Islam த்துல இல்லாத ஒண்ணு நம்ம ஏன் செய்யணும்? அல்லாவும் சொல்லாத, நபிகள் நாயகமும் சொல்லாத இந்த மூட்டிகத்தை செஞ்சு பெண்களை கொடுமைப்படுத்தலாமா? அலங்காரம் பண்ணாம இருக்க சொல்லுங்க, கல்யாணம் பண்ணாம இருக்க சொல்லுங்க அந்த நாளைக்கு மட்டும். அதுக்கப்புறம் கலர் ட்ரெஸ் வேண்டாலும் போட்டுக்கிறட்டும், அலங்காரம் வேண்டாலும் பண்ணிக்கிறட்டும், புதுசா ஒரு மாப்பிள்ளையை தேடுவதற்காக வேண்டி எவ்வளவு வேண்டாலும் ஜோடிச்சுக்கிறட்டும், அதுக்கெல்லாம் Islam தடை செய்யல. அதனால இந்த அடைச்சி வைக்கிறதுங்கிற அந்த கொடுமையை செய்வீர்களே ஆனால் அது Islam த்துக்கு எதிரானது, விட்டு ஒழிக்க வேண்டும். அந்த ஒழிச்சு தான் நான் உங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும், வார்த்தையினால பதில் சொல்லக்கூடாது.